எவரது துணையும் இல்லாமல் தனியாக நீ நடந்து போகும் பாதைகள்தான் உன்னில் எந்தளவு தைரியமும் தன்னம்பிக்கையும் இருக்கிறது என்பதை உனக்கு நிரூபித்து காட்டும். பேசாதவர்களை பற்றி நினைப்பதை விட்டுவிட்டு பேசுபவர்களிடம் சந்தோஷமாக பேசி பழகுங்கள். அதுவே தேவையில்லாத மன அழுத்தங்களை குறைக்கும். உனக்கு நீ நல்லவனாய் இருந்தால் போதும். மற்றவருக்கு நீ கெட்டவனாய் தெரிந்தால் அது உன் குற்றமில்லை. கண்ணில் பிழை என்றால் பிம்பமும் பிழையே. அது பார்க்கப்படுபவன் பிழையல்ல, பார்ப்பவன் பிழை. நன்றி. நேரத்தை சரியாக பயன்படுத்த கற்றுக்கொண்டவர்கள் தனக்கு நேரம் சரியில்லை என்று புலம்ப மாட்டார்கள். நேரங்களில் இல்லை முன்னேற்றம், சரியான திட்டமிடுதலில் தான் முன்னேற்றம் வெற்றியும் அமைந்திருக்கிறது. உன்னை நீ நம்பத் தொடங்கிவிட்டால் உலகில் நீ வெற்றியுடன் வாழ கற்றுக்கொண்டு விட்டாய் என்று பொருள். ஒவ்வொரு பொழுதும் உன் தேவைகளை நீயே நிறைவேற்றிக்கொள். சக மனிதர்களை நம்பி வாழாதே. ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் அவர்களின் சுயரூபம் வெளியிடப்படும். போதும், மனம் உடைந்து சிதறி விடுகின்றது. நன்றி.
This videos sponsor by Genreviews and இதுபோல் வீடியோக்கள் உங்களுக்கு தொடர்ந்து வருவதற்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்தால் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ இந்த வீடியோ இவ்வளோ தான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இவ்வளோ நேரம் என்னுடைய வீடியோ இவ்வளோ பொறுமையாக பார்த்த அத்தனை நபர்களுக்குமே ரொம்ப நன்றி. Thank you friends.